ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு ஊரில் ராமு சோமுன்னு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ராமு பணக்காரர், சோமு ஏழை. ராமு கிட்ட விவசாயம் நல்லா இருக்குது. விவசாயம் பண்ணின்னு மாடெல்லாம் வச்சுன்னு அவர் அந்த ஊரில் கொஞ்சம் பணக்காரராக இருந்தார். சோமு கிட்ட விவசாய நிலம்லாம் இல்லை. அவருக்கு விறகு வெட்டுறதை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது. அவர் விறகு வியாபாரியாக இருந்தார். ஒரு நாள் சோமு ராமு கிட்ட போய், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உதவி பண்ணு, பணம் இருந்தால் தான் நான் அப்புறமா தந்துடுறேன்னு போய் கேட்டார். அதுக்கு சோமு என்கிட்ட இல்லை போன்னு சொல்லிட்டாரு. சரி வீட்டுக்கு போகலான்னு சோமுவும் சோகமாக போயின்னு இருந்தார். போகிற வழியில் ஒரு பாட்டி விறகு கட்டையை தூக்க முடியாமல் தூக்கின்னு இருந்தாங்க.
என்ன பாட்டி, தூக்க முடியலையா? சரி இருங்க, நான் தூக்குறேன். தூக்கி உள்ள போட்டுருச்சா வீட்டுக்குள்ள? நீங்க உள்ள போங்க, நான் எடுத்துன்னு வந்து போட்டுடுறேன்.
ஆமாப்பா, தூக்கவே முடியல, வயசாயிருச்சு, என்ன பண்றது? கூப்பிட்டா கூட யாரும் உதவிக்கு வர்றதில்ல. நீ எங்கப்பா போயிட்டு வர?
என்கிட்ட காசு இல்லை பாட்டி. என் ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் உதவி கேட்கலான்னு போய் காசு கேட்டா காசு இல்லை ஒன்றும் இல்லை போடான்னு சொல்றான். என்ன பண்றதுன்னே தெரியல பாட்டி, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவ்வளோ நேரம் ரோட்ல இவ்வளோ பேர் போனாங்க, ஒருத்தர் கூட எனக்கு வந்து உதவி பண்ணல. நீ ஆளோப்பா, நீ எனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்ச பாத்தியா? இந்த மனசுக்கே நீ நல்லா இருப்ப. நான் உனக்கு ஒன்று தரேன் இரு. இந்தப்பா பொடி, இதுதான் மாய பிரியாணி. இது சாப்பிட்டா மழை வரும். ஆனா இது உனக்கு யூஸ் ஆகாது. காட்டுல ஒரு குகை இருக்கும். அந்த குகையில ஒருத்தன் இருப்பான். அவன் கிட்ட எடுத்துன்னு போய் கொடு. அவன் சாப்பிட்டானா மழை வரும். எனக்கு ஏதாச்சும் தாங்கன்னு கேளு. அவன் உரல் தருவான். அந்த உரலை எடுத்துன்னு போய் உங்க வீட்டுல பத்திரமா வச்சுக்கோ. போற வழியில பசிக்குதுன்னு சாப்பிட்டு போற, ஒரு வாய் கூட சாப்பிடாத, அப்படியே எடுத்துன்னு போய் கொடு.
இவரு அந்த பாட்டி சொன்ன ஆளை பார்க்கறதுக்கு பிரியாணியை பேக்குள்ள வச்சுன்னு நடந்து போயின்னு இருந்தார். காடு ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சு. எப்படியோ இவர் ஒரு வாய் கூட சாப்பிடாம எடுத்துன்னு போய் கொடுத்தாரு.
எனக்கு ஏதாவது இருந்தா தாங்கய்யா.
அவர் பெரிய உரல் ஒன்று கொடுத்தாரு, ஆட்டுக்கல்லை. இந்த மந்திரக்கல்லை உன் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. நீ என்ன வரம் கேட்டாலும் இந்த கல் தரும். உனக்கு போதும்னு தோணுச்சுன்னா அது மேலே கருப்பு கலர் துணி போட்டினா அந்த வரம் நின்றுடும் அப்படின்னு அவர் சொன்னார். இவரும் அந்த உரலை எடுத்துன்னு வீட்டுக்கு போனார்.
லக்ஷ்மி, இது மாய உரல்மா, நம்ம கிட்ட இருக்கிறது யார்கிட்டயும் சொல்லிடாத.
அவரும் நிறையா காசு வேணும்னு நினச்சி அந்த உரலை சுற்ற ஆரம்பித்தார். நிறையா காசு வந்துச்சு. போதும்னு தோணும்போது கருப்பு கலர் துணி எடுத்து உரல் மேலே போட்டார். அந்த காசு வர்றதும் நின்றுடுச்சு. இதே மாதிரி அவர் நல்லா வீடு கட்டினார். ரொம்ப பணக்காரராக இருந்தார். இதை பார்த்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. இவனுக்கு எப்படி காசு வந்திருக்கோன்னு அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தான். அப்போ அந்த உரலை பற்றி தெரிஞ்சுக்கினான். அந்த உரலை எடுத்துன்னு இவங்க வீட்டுக்கு வந்துட்டான். ராமுவும் உப்பு கேட்கலான்னு உப்பு கேட்டார். உப்பும் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இவருக்கு எப்படி அதை நிறுத்துறதுன்னே தெரியல.
கருப்பு துணி போட்டால் தான் நிற்கணும் இவருக்கு தெரியாமல் போயிடுச்சு. லாஸ்ட்டில் வீடு ஃபுல்லாக உப்பாயிடுச்சு. அந்த உப்பில் மாட்டின்னு இறந்துட்டாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.